வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிராம சபை கூட்டங்கள் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் இன்னைக்கு நடத்திருக்காங்க. அக்டோபர் லெவன் அது சம்பந்தமான விஷயத்தை நம்ம இதில் பார்ப்போம். ஸோ கிராம சபை கூட்டங்கள் வந்து வருஷத்துக்கு நான்கு முறை முன்னாடி இருந்துச்சு, இப்போ வந்து ஆறு முறை நடத்துகிறாங்க. முன்னாடி இருந்தது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய குடியரசு தினம் அப்போ நடத்துனாங்க. அடுத்து வந்து மே ஒன்று தொழிலாளர் தினம் அப்போ நடத்துவாங்க. மூணாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து இந்திய விடுதலை நாள், இந்தியா சுதந்திரம் அடைந்த நாளில் வந்து நடத்துவாங்க. அதுக்கடுத்து அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடத்துவாங்க. அப்புறம் மார்ச் இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டு முதல் வந்து என்னன்னா உலக தண்ணீர் தினத்தில் நடத்தணும்னு சொல்லிட்டு மார்ச் இருபத்தி ரெண்டு ஆல்ரெடி நடத்துனாங்க. அடுத்து வந்து நவம்பர் ஒன்று உள்ளாட்சி தினத்தை வந்து அந்த தினத்தை வந்து நம்ம நடத்தணும் அப்படிங்கிறனால கிராம சபை கூட்டம் நடத்துகிறாங்க. மொத்தம் ஆறு முறை நடத்துகிறாங்க. அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இந்த வருஷம் நடத்தலை அப்படிங்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அக்டோபர் பதினொன்றில் இன்னைக்கு வந்து கிராம சபை கூட்டம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த கிராம சபை கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி, ஊராட்சியினுடைய தன்னிறைவை பற்றி, ஊராட்சியினுடைய சுகாதாரத்தை பற்றி, அடிப்படை கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதனுடைய முக்கியமான நோக்கம். ஊராட்சியினுடைய வளர்ச்சி திட்டங்களை வந்து திட்டமிட்டு அதை செயல்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஊராட்சியினுடைய வரவு செலவு நிதியினை வந்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் அங்கே இருக்கக்கூடிய அரசு அலி அலுவலர்கள் முன்னிலையில் வந்து பொதுமக்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான விவாதங்களை வந்து இதெல்லாம் வந்து கிராம சபை கூட்டத்தில் பண்ணுவாங்க. கிராம தேவைகள் வந்து அவங்க ஏற்கனவே அந்த நிறைவேற்றப்பட்ட பணியை வந்து அரசு அதிகாரிகள் முன்னிலையில் பொதுமக்களிட பொதுமக்களிடம் வந்து சமர்ப்பிக்க சமர்ப்பிப்பாங்க. ஸோ இது வந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய குறைந்தபட்ச வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்தில் ஐநூறு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா அங்கே குறைந்தபட்சமாக ஐம்பது நபர்களாவது அந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது விதி. அதே மாதிரி வாக்காளர்கள் ஐநூற்றி ஒன்றுலேருந்து மூவாயிரத்தி ஒரு வரைக்கும் இருக்கக்கூடிய கிராமத்தில் அங்கே குறைந்தபட்சம் உறுப்பினர்கள் வந்து நூறு பேர் கலந்துக்கணும் அப்படிங்கிறது. வாக்காளர்கள் மூவாயிரத்தி ஒன்றுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிராமத்தில் அந்த கிராம சபை கூட்டத்தில் இரநூறு பேராவது குறைந்தபட்ச வாக்காளர்கள் கலந்துக்கணும். இதை நான் சொல்லி இப்போ வந்து குறைந்தபட்ச வாக்காளர்கள் கலந்துக்கணும். அடுத்து வாக்காளர்கள் பத்தாயிரத்துக்கு மேல் இருக்கக்கூடிய கிராமத்தில் குறைந்தபட்ச வாக்காளர்கள் முந்நூறு கலந்துக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய நாம்சம் வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணால் இந்த கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு கலந்துக்கிட்டு அவங்களுடைய கோரிக்கைகள், இப்போ தெருவிளக்கு, மின்சாரம், மதுக்கடைகள் மூடுதல், இந்த மாதிரி முக்கியமான அந்த கிராமத்துக்கு தேவையான முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் வந்து அவங்க பேசலாம். பேசிட்டு அதை வந்து தீர்மானமாக இயற்றலாம். இயற்றி அது வந்து தீர்மானமாக இயற்றினாங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதா இதனுடைய முக்கியமான விஷயம். அடித்தட்டு மக்களினுடைய ஒரு அதிகாரம், அடித்தட்டு மக்களின் அதிகார மையம். ஸோ கிராம சபை கூட்டத்தில் வந்து இப்போ முக்கியமான பிரச்சனையாக இப்போ டாஸ்மாக் வந்து அந்த கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சியில் அந்த ஊராட்சியில் வந்து இந்த டாஸ்மாக் இருக்கக்கூடாது, இல்லைன்னா டாஸ்மாக் புதுசாக கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றினால் அதை வந்து கண்டிப்பாக செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறாங்க.
இந்த கிராம சபை கூட்டத்தை கூட்டுறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவர், அங்கே வந்து ஊராட்சி செயலர் இருப்பாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம் அந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்குவாங்க. அரசு அதிகாரிகள் கலந்துக்கிட்டு அவங்களுடைய அவங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களை வந்து அவங்க அங்கே வந்து பகிர்வாங்க. ஏதாவது அந்த துறையில் நம்ம ஏதாவது நமக்கு தேவை அப்படின்னா நம்மளும் வந்து பொதுமக்கள் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம், அது வந்து விவாதம் பண்ணலாம். அதனால் இன்னைக்கு அக்டோபர் பதினொன்று நடைபெறுகின்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டு உங்களுடைய தேவைகளை உங்களுடைய உள்ளாட்சியில் உங்களுடைய ஊராட்சியில் நீங்கள் வந்து பதிவு செஞ்சு அதை வந்து செயல்படுத்த செயல்படுத்துங்க. இன்னைக்கு நடைபெறக்கூடிய கூட்டங்களை அனைவரும் கலந்துக்குங்க. நன்றி.